ஹாராப்பான் ஆட்சியில் மெட்ரிகுலேஷன் சேர்ப்பில் இந்திய மாணவர்கள் திட்டமிட்டு புறக்கணிப்பா? தேசிய முன்னணி ஆட்சியில் மஇகா முன்வைத்த கோரிக்கையை ஏற்று 2200 மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் நுழைவில் இடமளிக்கப்பட்டது. ஆனால் அந்த எண்ணிக்கையை நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு நமது மாணவர்கள் எண்ணிக்கை குறைவானதற்கு நிறைய காரணங்கள் இருந்தன. முன்னாள் பிரதமர் நஜீப்பால் அன்று வெற்றிகரமாக அமல்படுத்த முடிந்தது. இன்றைய பக்கத்தான் அரசுதான் நமது மாணவர்களை புறக்கணித்து வருகிறது. முன்னைய மகாதீர் காலத்தில் அடைக்கப்பட்ட கதவு நஜீப் காலத்தில் மீண்டும் திறக்கப்பட்டது. அதே மகாதீர் மீண்டும் பிரதமரானதால் மீண்டும் அதே கதவு அடைக்கப்படுவதொன்றும் பெரிய விஷயமல்லவே. அன்றைக்கும் மஇகாவின் ஒரே மந்திரியால் சாதிக்க முடிந்ததை இன்றைக்குள்ள 4.5 மந்திரிகளால் எதையும் சாதிக்க முடியவில்லையே ஏன்? ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் எந்த அளவுக்கு கொண்டு போய் இந்திய சமூகத்தை நிறுத்தியிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டியுள்ளது. 11 பாடங்களில் முழு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு கூட புறக்கணிப்பு நடைபெற்றுள்ளது. தேசிய முன்னணி ஆட்சியில் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் புள்ளி விவரங்களை காணலாம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ வந்துட்டு எந்த என்னோட எலெக்ஷன் பற்றினது கிடையாது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு 5-6 நிமிஷத்தை வந்து எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும்னா இந்த வீடியோ பாருங்கள். என்னுடைய நண்பர், என்னுடைய ஒரு ரொம்ப நெருங்கிய தோழி ஒருத்தங்க, அவங்க என்னோட வயசு கூட ஒருத்தங்க, அவங்களுடைய தங்கச்சிக்கு வந்து 11 ஏக்கல் கிடச்சிருக்கு SPM தேர்வில். But still she didn't get manage to get matriculation. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து மெசேஜ் பண்ணாங்க. ஆமாம், நான் வந்து முதல்ல வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன், இந்த மாதிரி இருக்குது, ஏன் நம்ம வந்து why we are still expose to this double standard politics அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து கட்சி சார்ந்த பிரச்சனை கிடையாது. இதில் வந்து BNO PHO யார் வந்து இந்த நாட்டை வந்து கவர்ன் பண்ணாலும் நம்மளுடைய சமூக பிரச்சனைகளை நாம தான் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அந்த பொம்பை வந்து இறந்துட்டாரு. அவர் வந்து ஏதோ ஒரு இது விஷயத்துல வந்து அது அங்கே அடிபட்டு இறந்துட்டாரு. ஸோ அப்படி அந்த அடிபட்டு இறந்தப்ப யார் போராட்டம் பண்ணா அவருடைய இறப்புக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டுன்னு அவங்களுடைய சமூகத்தினர் தான் போராட்டம் பண்ணாங்க. அவங்களுடைய ஆளுங்க தான் நம்மளை பார்த்து தப்பா பேசுனாங்க. இது வந்து நான் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ரேஷியல் வார் கிரியேட் பண்ணும் அப்படிலாம் கிடையாது எனக்கு. நம்ம வந்து உண்மையை தான் பேசுறோம், என்ன நடக்குது அப்படின்ட்டு. எல்லாரும் வந்துட்டு நான் ஒரு போஸ்ட் பார்த்தேன். அந்த போஸ்ட்ல வந்துட்டு இந்த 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 மேட்ரிக்ஸ் தமிழ் ஆளுங்களுக்கு நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்ல வந்து தூண் டாக்டர் மாதிரியும் YB ஷேட் அடிக்கையும் வந்து அவங்க வந்து அதில் வந்து டேக் பண்ணி விட்டுருந்தாங்க. ஏன் அது ஏன் அவங்கள டேக் பண்ணி விட்றீங்க? நம்மளுடைய சமூக பிரச்சனைகளை யாருங்க கொண்டு போகணும்? இந்த பிரச்சனை எத்தனை வருஷமா இருக்கு? ஐயோ, நம்ம 61 வருஷமா ஆயிடுச்சியா இண்டிபெண்டன்ஸ் வாங்கி, இன்னும் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறதே அசிங்கம்.
நம்ம இங்க மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாவே நம்ம நமக்கு என்ன நமக்கு என்னன்ற ஒரு ஃபீலிங்ல இருக்கிறனால தான் நம்ம இன்ன வரைக்கும் இப்படியே இருக்கோம். நமக்குன்னு ஒரு இது இல்லை, நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடையாது. ஐயோ, படிப்புல எதுக்கு யார் இல்லை ஜாதி மதத்தை பாக்குறீங்க? சேர வேண்டியவங்கள்ட்ட போய் சேரணும். அதுக்காக தான் அந்த வீடியோவை நான் பண்றேன். நன்றி, வணக்கம்.
திசைகள் வலைக்காட்சி, மக்களின் மனசாட்சி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.